இவருடைய பிறப்புறுப்பை போட்டோ எடுத்து, இந்த பிறப்புறுப்பையும் அதையும் ஜப்பானுக்கு அனுப்பிச்சு, ஜப்பான்ல அந்த சுருக்கங்கள், அதில் இருக்கக்கூடிய நிறம், சுருக்கம், மச்சம்,
ஓ! சரி. ம்.
இதை எல்லாத்தையும் வச்சு அதுல 10க்கு அவர் வந்து குற்றவாளி என நிரூபணம் ஆனது அப்படின்னு முடிவுக்கு வந்துட்டாங்க.
ஓகே.
அவர் மேல இருக்கக்கூடிய கேஸ் 376 சப்செக்ஷன் 2. இது ரேப்.
ம், ம்.
இதுக்கு வந்து குறைந்தபட்ச தண்டனை 10 வருஷம். அவர் வந்து இப்ப நான் கோர்ட்ல வாதம் பண்ணும்போது சொன்னேன், இப்போ அந்த ஜான் ரோ ஆர்டர்னு ஒரு ஆர்டர். ஜான் ரோ அது வந்து அமெரிக்கால, இந்தியால வந்து அது அசோக் குமார்னா பேரும் தெரியாது, ஊரும் தெரியாது, அவருக்கு விரோதம் இன்ஜெக்ஷன் ஆர்டர் இருக்கும்.
ம், ம்.
BJP மினிஸ்டர் டெல்லியில இருக்கிறாரு.
ம், ம்.
66, இந்த பொண்ணுக்கு 26, 40 வருஷம் வித்தியாசம்.
வித்தியாசம். ம்.
உன்னுடைய ஆடையெல்லாம் எடுன்றாரு அவரு.
ஓ!
மேலாடையும் எடு, உள்ளாடையையும் எடுன்ற. இதெல்லாம் ரெக்கார்டடு. நான் எதிர்பார்க்கிறேன் அவருக்கு லைஃப் சென்டென்ஸ் கிடைக்கணும். இதுதான் ஃபர்ஸ்ட் லைஃப் சென்டென்ஸ் ஒரு அரசியல்வாதிக்கு
ஓ! ஓ!
கற்பழிப்புல குற்றவாளி என்று நிரூபணமானது. இதுதான் ஃபர்ஸ்ட். நம்ம இன்னொரு சங்கி மங்கி எடியூரப்பா, அவருக்கு வயசு 87.
ம். தர்மஸ்தலா கிட்டத்தட்ட ஒரு மாத காலமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. 100க்கும் மேற்பட்ட பிணங்கள் சொல்றாங்க. இன்று கூட பாத்தீங்கன்னா, இன்று கூட பல்வேறு பிணங்கள் மேலாடை, பெண்களுடைய மேலாடையோடு எடுத்திருக்காங்க, பள்ளி சீருடை எடுத்திருக்காங்க. இப்ப தர்மஸ்தலா கேஸ்ல அதுக்கடுத்து என்ன சார் அப்டேட்?
அப்போ எப்படி இதெல்லாம் புதைக்கிறாங்க அப்படின்னா, தர்மஸ்தலா அப்படின்னாவே வந்து பிண குவியல், பிண புதையல், கற்பழிப்பு, கொலை, mass murder, mass rape, mass burial, serial killer, serial rapist.
ம்.
யாரு யாருன்னு சொல்லக்கூடாது, உங்க மேல கேஸ் போடுவாங்க. யாருன்னு சொல்லக்கூடாதுன்னு ஆர்டர் வாங்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப என்ன நடந்து கொண்டிருக்கின்றதுன்னா, இங்க கர்நாடகால எல்லா ஊடகம் மேலயும் stay, YouTuber stay, channel stay, activist stay, சங்க அமைப்புகள் ஸ்டே, இண்டிவிஜுவலா யாருன்னா பேசுறாங்க ஸ்டே.
ம். ம்.
அதை மீறி பேசினா அவர் மேல எஃப்ஐஆர்.
ARAKALAGAM பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நாம் சந்திக்கிற மிக முக்கியமான அரசியல் ஆளுமை மூத்த வழக்கறிஞர் தொழிற்சங்கவாதி திரு பெங்களூர் பாலன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
கர்நாடகத்தில் என்ன நடக்கிறது? சமீப காலமாக குறிப்பாக பாலியல் ரீதியான குற்றச்சாட்டுகள், கொலைகள், அதுவும் அரசியல் வட்டார எம்பிக்கள் எம்எல்ஏக்கள் சம்பந்தப்பட்ட விவகாரம் பல்வேறு வடிவத்துல வெளியே வந்துகிட்டே இருக்கிறது. அங்க என்னதான் நடக்கிறது? இன்னைக்கு கூட ரேவண்ணாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா குற்றவாளின்னு சொல்லி தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. முதற்கட்டமா எப்படி சார் பாக்குறீங்க?
இப்போ சங்கி மங்கி, சங்கின்னாவே rape, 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 serial rape, serial murder. 1 2 இல்லை, 1 வருஷம் 2 வருஷம் இல்லை, அவங்க அதிகாரத்துக்கு வர்றதே ரேப்பு, ரேபிஸ்ட். இன்னைக்கு ஒரு நல்ல தீர்ப்பு வந்திருக்கு. கர்நாடகா MP MLA court, அந்த கோர்ட்ல வந்து ஒரு தீர்ப்பு. ரேவண்ணா, அது அவங்க அப்பாவுடைய பேரு, இவர் பேர் பிரஜவல் ரேவண்ணா. இவர் யாருன்னா முன்னாள் முதல் மந்திரியின் அண்ணன் மகன், முன்னாள் PWD மந்திரியின் மகன், முன்னாள் MLCயின் மகன், முன்னாள் பிரதம மந்திரியின் மகன். இவரும் MP. இவரு பிரதமர் மோடி பக்கத்துல உட்காருவாரு. ஸோ இது இவரு 1 இல்லை, 2 இல்லை, 3 இல்லை, இது வந்து ஒரு சைக்கோபத் அப்படின்னுவாங்க. சைக். இவ எல்லாமே ஒரு பொண்ணு அந்த இந்த இன்னைக்கு அவர் வந்து குற்றவாளி என்று நிரூபணம் ஆனது ஒரு 47 வயசான ஒரு பெண்மணி, அவங்க வீட்டுல வேலை செய்யறவங்க, அவங்கள பலாத்காரம் பண்ணி கற்பழித்தான் என்பது குற்றச்சாட்டு. இது மாதிரி நிறைய அரசு அலுவலர்கள், வீட்டுல வேலை செய்யற பெண்கள் எல்லாம் தினம் இவரு. இது என்னன்னா, இவரு என்னென்ன கற்பழிப்பு பண்றாரு, ரேப்புங்க, அதை பூராவும் ரெக்கார்ட் பண்ணுவாரு.
ஆமா, வீடியோக்கள் தானே, அதிர்ச்சியான வீடியோக்கள்
ரெக்கார்ட் பண்ணுவாரு. ஆனா இவர் முகம் தெரியாது, பெண்களுடைய முகம் தெரியும், இவர் முகம் தெரியாது. இப்போ இதுக்கு வந்து ஐ விட்னஸ்னா நான் இல்ல அதுன்னு சொல்லலாம் அவங்க. இதை இன்வெஸ்டிகேட் பண்றவங்க என்ன பண்ணாங்கன்னா, இவருடைய பிறப்புறுப்பு அந்த வீடியோல தெரியுது, இவருடைய பிறப்புறுப்பு.
ஓ,
அத வந்து இவருடைய அரெஸ்ட் கைதான பிறகு இவருடைய பிறப்புறுப்பை போட்டோ எடுத்து இந்த பிறப்புறுப்பையும் அதையும் ஜப்பானுக்கு அனுப்பிச்சு, ஜப்பான்ல அந்த சுருக்கங்கள், அதுல இருக்கக்கூடிய நிறம், சுருக்கம், மச்சம்,
சரி,
இதை எல்லாத்தையும் வச்சு அதுல 10க்கு 8 டேலி ஆயிடுச்சு.
சரி.
அப்போ அந்த அம்மா வந்து பாதிக்கப்பட்ட அந்த அம்மா கோர்ட்லயும் வந்து தான் பண்ணான் ஐ விட்னஸ். அது என்னன்னா டிஃபென்ஸ் டிலே ஆச்சு. டிலே ஆச்சுன்னா எவ்வளோ அந்த அம்மா வீட்டு வேலை செய்யக்கூடிய ஒரு பொண்ணு, அவ எவ்வளோ வந்து குன்றி உருகி ஊனி கஷ்டப்பட்டு எவ்வளோ அனுபவிச்சிருப்பாங்க. இது வந்து பெரியனா ஒரு பெரிய திமிங்கலுக்கும் கொசுக்கும் தான் வித்தியாசம். பெரிய திமிங்கலங்கிட்ட கொசு என்ன பண்ண முடியும்?
ஓ!
அப்ப அந்த ஒரு பெண்ணுன்னா அது என்ன காம கொடூரன் அவன். 47 வீட்டு வேலை செய்யக்கூடிய ஒரு பெண். அது அதே மாதிரி ஆபீசர்ஸ் அவங்க மேல அது நிறைய குற்றச்சாட்டு இருக்கு. இன்னும் 3 கேஸ் இருக்கு.
ம், ம், ம்.
பல குற்றச்சாட்டுகள், பல கற்பழிப்புகள். இப்போ 4 தான் சார்ஜ் ஷீட் போட்டாங்க.
சரி.
4 கேஸ்ல ஒரு கேஸ்ல கன்விக்ஷன் ஆயிருக்கு.
ஓகே.
4 ஒரு கேஸ்ல தான் கன்விக்ஷன் ஆயிருக்கு. அந்த கேஸ்ல is found guilty, அவர் வந்து குற்றவாளி என நிரூபணம் ஆனது அப்படின்னு முடிவுக்கு வந்துட்டாங்க.
ம், ம். ஓகே.
அவர் மேல இருக்கக்கூடிய கேஸ் 376 சப்செக்ஷன் 2. இது ரேப்.
ம், ம்.
இதுக்கு வந்து குறைந்தபட்ச தண்டனை 7 10 வருஷம். ஸோ 10 வருஷத்துக்கு குறைவா வந்து தண்டனை கொடுக்க முடியாது.
ஓ!
10 வருஷம் Maximum life sentence.
okay. ஆ, ஆ. ஓ!
ஓகே. இன்னைக்கு குற்றவாளி கோர்ட்டுக்கே பவர் இல்லை. 10 வருஷத்துக்கு குறைவாக அவருக்கு தண்டனை இல்லை, அது உறுதி.
ஓகே.
இப்போ ஜட்ஜு டிஸ்கிரிப்ஷன் 10 வருஷத்துலேருந்து லைஃப். அதுல மிட்டிகேட்டிங் சர்க்கம்ஸ்டன்ஸ், அக்ரவேட்டிங் சர்க்கம்ஸ்டன்ஸ்னு வருது. இப்போ மிட்டிகேட்டிங் சர்க்கம்ஸ்டன்ஸ்னா ரொம்ப நல்லவர், வல்லவர், சமுதாயத்திற்கு தேவையானவர், ஒரு அசந்தர்ப்பமான ஒரு நிகழ்வு ஏற்பட்டு விட்டது, அதற்காக அவர் வருந்துகிறார், அந்த குடும்பம் வருந்துகிறது அப்படின்ற ஒரு நிலைமை இருந்தால், அவர் வந்து ட்ரையல்ல அவர் எப்படி நடந்து கொண்டார் அதெல்லாம் வச்சு அப்படி பார்த்தா ஜட்ஜு மேல அலிகேஷனு, கோர்ட்டு சரியில்லை, இங்க இதை பண்ணு அதை பண்ணு அப்படின்றது அது அக்ரவேட்டிங் சர்க்கம்ஸ்டன்ஸ்.
ஓகே. ஓகே.
இன்னும் 3 ரேப் கேஸ் இருக்கு, பல குற்றச்சாட்டுகள் இருக்கு.
ம்.
அதனால மிட்டிகேட்டிங் சர்க்கம்ஸ்ட் இல்ல, அக்ரவேட்டிங் சர்க்கம்ஸ்டன்ஸ் தான் இருக்கு. அவருக்கு விரோதமான சாட்சியங்கள் கேஸ் இருக்கு. அதனால நான் எதிர்பார்க்கிறேன் அவருக்கு லைஃப் சென்டென்ஸ் கிடைக்கணும். இதுதான் ஃபர்ஸ்ட் லைஃப் சென்டென்ஸ் ஒரு அரசியல்வாதிக்கு
ஓ! ஓ!
கற்பழிப்புல குற்றவாளி என்று நிரூபணமானது. இதுதான் ஃபர்ஸ்ட். நம்ம இன்னொரு சங்கி மங்கி எடியூரப்பா, அவருக்கு வயசு 87.
ம், ம்.
அவரை பார்க்கறதுக்கு ஒரு பொண்ணு போகுது, அதுக்கு வயசு 17 வயசு, மைனர்.
ம்.
அந்த பொண்ணு பார்க்கறதுக்கு நல்லா அழகா இருக்கு, ஒரு ஜீன்ஸ் பேண்ட்டு டிஷர்ட் போட்டு போகுது.
ஓ!
பொண்ணு பார்த்ததும் அவருக்கு கை மர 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 மரன்னு. அது வந்து ஆங்கிலத்துல ஃபீடோஃபோலியான்னுவாங்க.
ஓ!
பீடோஃபோலியா அப்படின்னா வயசானவங்களுக்கு வந்து சின்ன பொண்ணுங்க மேல ஆசை வருது. அது வந்து ஒரு மனநோய். உடனே அந்த பொண்ண பார்த்ததும் கைய கெட்டியா புடிச்சு கைய சொரண்டுறாரு.
ஓகே.
கைய சொரண்டுறாரு.
ம்.
சொரண்டி வா உள்ள ரூம்ல போய் பேசலான்றாரு. அவங்க அம்மா கூடவே இருக்கிறாங்க. அவங்க அம்மா வந்து நானும் வரட்டுமான்றாங்க.
ம், ம்.
நீ உட்காரு நான் பேசணும்னு ரூம் கூட்டு போய் லாக் பண்றாரு. லாக் பண்ணிட்டு அந்த பொண்ணுடைய டீ ஷர்ட் போட்டிருக்கு அந்த பொண்ணு. டீ ஷர்ட்டுக்குள்ள கை போகுது.
ம்.
அந்த பிரா உள்ள கை போகுது. அந்த அம்மாவுக்கு வந்து கசக்கும் போது அந்த பொண்ணு கத்திட்டு ஓடி வருது.
ஓ!
உடனே பாக்கெட்ல இருந்து ஒரு ரூ. 50,000 நோட்டு கட்ட குடுக்குறாரு.
ஓ!
குடுத்துட்டு அந்த பொண்ணு வெளிய வருது. அவங்க அம்மாவுக்கு சொல்லுது. அவங்க அம்மா திட்டுறாங்க. அவங்க போனது, வந்தது எல்லாமே சாட்சி இருக்கு. அப்புறம் வந்து ஒரு ரூ. 3,00,000 பணம் குடுத்து அவங்ககிட்ட ஃபோர்ஸ் பண்ணி குடுத்துட்டு வராங்க. அத கூட அந்த அம்மா ரெக்கார்ட் பண்றாங்க.
சரி.
ரவுடிங்கள விட்டு த்ரெட் பண்றாங்க. அது கேஸ்ல வந்து நான் தான் அத ரிட் பெட்டிஷன் போட்டு அத இன்வெஸ்டிகேஷனுக்கு தூண்டுதலா இருந்தது.
ஓ!
ஸோ அவர் மேல குற்றப்பத்திரிக்கை போட்டிருக்கிறாங்க.
சரி.
அவரு வந்து அதுதான். அதுக்கு முன்ன பார்த்தீங்கன்னா, ஜார்கி ஹோலி.
ம், ம்.
ஜார்கி ஹோலின்றதுன்னா அவரு பெல்காமுடைய டான்.
ம்.
டானுன்னா கிங். அது அவருடைய ராஜாங்கம், ஃபிம்டம். ஒரு பொண்ணு வந்து அவருக்கு வயசு 66 வயசு.
ம், ம்.
ஒரு 26 வயசு பொண்ணு வந்து வேலை கேட்டு போகுது. அது ஒரு பிஇ படிச்ச பொண்ணு. பெலகாம்லேருந்து வந்து பெங்களூர்ல.
ம்.
ஸோ அது வந்து ஜெர்னலிஸ்டா செயல்படுது. அப்புறம் இவர் பழக்கமாகுது. பழக்கமான பிறகு வேலை விஷயமா போது. அவர்கிட்ட இவரு பேசுறாரு அந்த அம்மா கிட்ட. எங்கிருந்து இவரு டெல்லியில இருக்கிறாரு.
ம், ம்.
பிஜேபி மினிஸ்டர் அவரு. டெல்லியில இருக்கிறாரு.
ஓ! சரி. ம், ம்.
பிஜேபி மினிஸ்டர் டெல்லியில இருக்கிறாரு.
ம், ம்.
66 இந்த பொண்ணுக்கு 26, 40 வருஷம் வித்தியாசம்.
வித்தியாசம். ம்.
உன்னுடைய ஆடையெல்லாம் எடுன்றாரு அவரு.
ஓ!
மேலாடையும் எடு, உள்ளாடையையும் எடுன்ற. இதெல்லாம் ரெக்கார்டடு.
ஓ! என்ன சார் சொல்றீங்க?
ரெக்கார்டட் இது.
ஓ!
ஒரு மந்திரி 66 வயசுல சங்கி மங்கி 66, இதெல்லாம் ரெக்கார்டடு.
ம், ம், ம்.
அந்த பொண்ணுக்கு வந்து வேலை வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு அந்த பெண்ணை வந்து பயன்படுத்திக்கிறாரு. அதுவும் ரேப் தான்.
சரி, சரி.
இது எல்லாமே ரெக்கார்டடு.
ஓ!
எல்லாமே ரெக்கார்டடு. ரெக்கார்டடு. பண பலம், அதிகார பலம், ஆணவ பலம். அது அப்படியே அந்த அந்த நேரத்தில் பொம்மை பிஜேபி உடைய முதல் மந்திரி, போலீஸ் அவங்களது, எல்லாமே அவங்களது. ஏதோ ஒரு செட்டில்மெண்ட் பண்ணி அதை அப்படியே ஊத்தி மூடிட்டாங்க.
ம். ஒண்ணுமில்லாம போச்சு.
அதுக்கு முன்ன இன்னொருத்தர், அவர் பேரு ரேணுகாச்சாரியா.
அவரும் மந்திரி ஆகுறாரு. அவரும் சங்கி மங்கி பிஜேபி மந்திரி தான். அவரு ஒரு நர்ஸ், பார்க்கறதுக்கு நல்லா அழகா இருக்கக்கூடிய ஒரு நர்ஸு. உதவியை கேட்டு போறாங்க. அந்த அம்மாவை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி ஏமாத்தி அந்த பொண்ணோட இவர் இருக்கிறது, கட்டி பிடிக்கிறது, பெரல்றது, உருள்றது, இது எல்லாமே ரெக்கார்டடு. இது எல்லாமே மீடியால இருக்கு.
சரி சரி.
அவரும் மந்திரி தான், சங்கி மங்கி மந்திரி தான்.
ஓகே.
ரேணுகாச்சாரி சவேதி அப்படின்றவர் ஒரு மந்திரி.
ஓகே
பொம்மை சீஃப் மினிஸ்டர் இருக்கும்போது அவர் உதவி துணை முதலமைச்சராக இருந்தார். அவரு என்ன பண்றாருன்னா, இப்ப அசம்பிளில கூட்டம் நடக்குது.
ஓகே.
அவரும் இன்னொரு சங்கியும், ஒரு சங்கி ஒரு மங்கி, இந்த ப்ளூ பிலிம்ன்றாங்களே நீலப்படம், ஆபாச படம், அது இங்கிலீஷ்ல XXX போர்ன்னுவாங்க, போர்னோகிராபி.
ஆமா ஆமா ஆமா. ம் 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 ம்
ஒரு மந்திரி அவரு அசம்பிளில மக்களை ஒட்டி பேசுற இடத்துல இந்த போர்னோகிராபிய பார்த்துட்டு இருக்கிறாரு.
ம்
அது உங்களை மாதிரி மீடியா என்ன பண்றாங்கன்னா, என்னத்த பாக்குறாங்கன்னு கேமராவை எடுத்துன்னு போய் கிட்ட வச்சா ஆபாசமானது தெரியுது. அதுல
ம் ம்
தந்து சிரிச்சுது. அவர் மந்திரியா இருந்தாரு. அதுக்கு பிறகு இதை பண்ணதுனால அவர் வந்து டெபுட்டி சாதாரண மந்திரியா இருந்தாரு, துணை முதல் மந்திரி ஆயிட்டார்.
ம்.
பவர் ஜாஸ்தி கொடுத்துட்டாங்க அவருக்கு.
என்ன சார் சொல்றீங்க?
ஆமா ஆமா, ப்ரொமோட்
ஓகே. இல்ல, இப்படி புரமோஷன் தொடர்ந்து இது இப்படி போறதெல்லாம் எப்படி எடுத்துக்கிறது? குறிப்பாக பிஜேபி அமைச்சர்களை தான் தொடர்ந்து பல குற்றச்சாட்டுகள் முன்வைக்கிறீங்க, எல்லாமே ரெக்கார்டுன்னு சொல்றீங்க, ஒரு அதிர்ச்சியான தகவலை சொல்றீங்க, பல வழக்கு ஊத்தி மூடப்பட்டுன்னு சொல்றீங்க.
ரெக்கார்டு தான்.
இப்ப அதன் தொடர்ச்சியாக இப்ப தர்மஸ்தலா கிட்டத்தட்ட ஒரு மாத காலமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. 100க்கும் மேற்பட்ட பிணங்கள் சொல்றாங்க. இன்று கூட பாத்தீங்கன்னா, இன்று கூட பல்வேறு பிணங்கள் மேலாடை, பெண்களுடைய மேலாடையோடு எடுத்திருக்காங்க, பள்ளி சீருடை எடுத்திருக்காங்க. இப்ப தர்மஸ்தலா கேஸ்ல அதுக்கடுத்து என்ன சார் அப்டேட்?
தர்மஸ்தலா கேஸ் என்னாச்சு, 40 வருஷமா கற்பழிப்பு, கொலை, பெண்களை வந்து ஆசிட் ஊத்தி மூஞ்ச முகத்தை அழிக்கிறது, பெட்ரோல் ஊத்தி எரிக்கிறது. இது ஒண்ணு ஒரு சைக்கு தான் பண்ண முடியும். ஒரு வந்து மனநோயாளி தான். இல்லைன்னா ஒரு பொண்ணை கற்பழிச்சு அந்த பொண்ணை கொன்று விடுவது, உடலை இரண்டாக பிளப்பது, இது யார் பண்றான்? இது தர்மஸ்தலா. தர்மம்னாக்கா நீதி. நீதியில தான் அநீதி இது.
ம். ம்.
இது 1979ல வேதவல்லி,
ம்.
அந்த அம்மா ஒரு பிராமண பெண், பிரின்சிபால் பொசிஷன் கொடுக்கறதில்ல. அந்த அம்மா கேஸ் போட்டு கேஸ்ல கெலிச்சு பிரின்சிபாலா போய் உக்காருது.
ம்.
தர்மஸ்தலால தான். அந்த அம்மா வந்து கற்பழித்து கொலை செய்து பெட்ரோலை ஊத்தி எரிச்சிட்டாங்க.
ஓ!
இது Dharmasthalaவில் தான் நடக்குது.
ஓ! சரி.
இன்றை வரை யார் கொலை செய்தார்கள், எதற்காக செய்தார்கள், செய்ய வேண்டிய அவசியம் என்ன, எதுவுமே இல்லை. அதுக்கப்புறம் 1983 பத்மலதா, அந்த அம்மா கூட பிராமண பொண்ணு தான்.
ம்.
அவங்க அப்பா பிராமணரு, அவர் பேர் வந்து தேவானந்தா, அவர் ஒரு கம்யூனிஸ்ட்டு. அங்க பஞ்சாயத்து எலெக்ஷன்ல வந்து நாமினேஷன் போடுறாரு. நாமினேஷனுக்கு வாபஸ் வாங்கிக்க, திரும்ப பெறு அப்படின்னு மிரட்டுறாங்க. பொண்ணு ஸ்கூலுக்கு போகுது, காலேஜுக்கு போகுது, வாபஸ் வரல, 4 மணி ஆகி போலீஸ் ஸ்டேஷன்ல போய் ரிப்போர்ட் கொடுக்குறாரு. போலீஸ்காரங்க வருவா போயா அப்படின்றாங்க.
ம்.
அவருக்கு வந்து தகவல் வருது, உன் பொண்ணு 2 மணி நேரத்துல வீடை வந்து சேரும், ஆனா நீ திரும்ப பெறு. திருப்பி போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. 3வது நாள் அந்த பொண்ணு வந்து கொல்லப்பட்டு சடலம் கிடைக்கிறது.
ஓ!
பிறப்பிலிருந்து ரத்தம் கசிகிறது, ரேப்பு, மர்டரு. அதுக்கப்புறம் சௌஜன்யா, அந்த அம்மா வந்து பிராமண பொண்ணு இல்லை, அது வந்து கவுடர் சாதியை சார்ந்தவர், சாதி ரீதி பார்த்தா.
சரி, சரி, சரி. ம், ம்.
அவங்க வந்து என்னன்னா அது மிஸ்டேக்கன் ஐடென்டிட்டி. அங்க ஒரு பிராமண இருக்குது, உந்த நிலத்தை எங்களுக்கு வித்துட்டு ஓடிடுன்றாங்க.
ம், ம்.
அவர் ஒத்துக்கிறது இல்லை. அதனால அவருடைய ஒரு பொண்ணை தான் டார்கெட் பண்ணி எடுத்துட்டு போறாங்க. எடுத்துட்டு போகும்போது மிஸ்டேக்குன்னா இந்த சௌஜன்யாவை எடுத்துட்டு போயிடுறாங்க.
ம். ம், ம், ம்.
அந்த கொடூரமாக கற்பழிப்பு நடந்து கொடூரமாக கொன்று உடலை ஒரு மரத்திலையும் ஒரு கல்லுலையும் கட்டி போடுறாங்க. இதுதான் புரிஞ்சிக்க முடியல, எதுக்கு ரேப்?
ஓ!
ரேப் ஆன பிறகு அந்த மாதிரி கொலை பண்ணி பாடியை கண்டம் துண்டமா பண்ணி மரத்திலையும் பாறாங்கல்லுலையும் கட்ட வேண்டிய அவசியம் இருக்குது.
சரி.
எதுக்காக? அந்த பொண்ணு தப்புன்னா காரணம் என்ன?
என்ன காரணம்?
அதுதான் அதே மாதிரி அனன்யா பட் 2003. Ananya Bhat MBBS student, Dharmasthalaக்கு போகுது, மிஸ் ஆயிடுது, கிடைக்கிறது இல்லை. அவங்க ஃப்ரெண்டு வந்து அவங்க அம்மா சிபிஐல வேலை செய்கிறாங்க, அவங்களுக்கு வந்து இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க.
ஓ!
அவங்க அம்மா அங்கே போகிறாங்க, போய் என் பொண்ணு காணாமல் போய்விட்டால் அப்படின்னு போலீஸுக்கு சொல்றாங்க. உன் பொண்ணு எவனோ கூட்டு ஓடி போயிட்டு இருப்பா அப்படின்னு சொல்லி துரத்தி விட்டுறாங்க.
ம், ம்.
அந்த கோயில், அது கோயிலுன்னு அதை தெரிஞ்சுக்கணும். அது வந்து 1 லட்சம் 2 லட்சம் பேர் சேரக்கூடிய கோயில்.
முக்கியம்.
அது திருப்பதியை விட அதிகமான கூட்டம் வரக்கூடிய கோயில்.
ஓ! ஓ!
அது வந்து வழக்கமா பார்த்தா அது வந்து அரசு கண்ட்ரோல்ல இருக்கணும், முஜராய் இலாக்கால இருக்கும்.
ஆ.
அவரு என்ன சொல்றாருன்னா, இது என் வீட்டுல இருக்கிற கோயில், ஜனங்க வராங்க, இது எந்துன்னு டீநோட்டிஃபை பண்ணிக்கினாரு.
ஓ! ஓஹோஹோ!
ஸோ அனன்யா பட் செத்து அது உயிராகுதா, செத்து போச்சா எலும்பு?
ம்.
அவங்க அம்மா சொல்றாங்க, அட்லீஸ்ட் என் பொண்ணுடைய எலும்பு கடிச்சா நான் வந்து அதுக்கு ஒரு பூஜை பண்ணி அதனுடைய உயிர் சாந்தி அடையணும் அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க. அதே மாதிரி லக்ஷ்மி, அதே மாதிரி 367 பெண்கள் காணவில்லை.
ம், ம்.
இவரு சொல்றாரு, இவரு அங்க வேலை செய்த ஒரு மனசாட்சி,
ஆமாமா. பீமா.
தொழிலாளி, ஏழை, மனசாட்சி. பணக்காரன், வசதி படைத்தவன் மனசாட்சி இல்லை. மனசாட்சி உறுத்தது, நான் தான் கொன்னேன். இப்போ அவருக்கு தெரியும் யார் கொன்னாங்க, யார் கொண்டு வந்து பாடி கொடுத்தாங்க, எங்க புதைச்சாரு, அந்த பொண்ணு என்ன ட்ரெஸ் போட்டிருந்தது, சுடிதாரா, ஜீன்ஸ் பேண்டா, ஸ்கர்ட்டா, புடவையா, இதெல்லாம் தெரியும். இதெல்லாம் கூட போலீஸுக்கு தெரியுது. மிஸ்ஸிங் ஆயிருக்கிறாங்க, டெட் பாடியை தேர்ந்து எடுத்துன்னுக்கிறாங்க. இது ஒண்ணுக்கு ஒண்ணு கனெக்ட் ஆகும். இது வந்து எதிர்ச்சி கேஸுங்களை போடுறாங்க அவங்க. அப்ப அந்த Dharmasthalaவுடைய அந்த தர்மதிகாரி காவந்தர் அப்படின்றவரு, அவரு வந்து BJP கட்சியில எம்பி,
ம், ம். ம், ம், ம்.
ராஜ்யசபா எம்பி. இப்போ RSS 100வது ஆண்டு செலிப்ரேஷனுக்கு அவர் தான் சேர்மன்.
ம். ஓ!
அவர் இருக்கிற இடத்துலதான் தோண்ட தோண்ட புதையல். புதையல் என்னன்னா, அப்ப எனக்கு என்ன சந்தேகம் ஆகுதுன்னா, இந்த நரபலி கொடுக்குறாங்களே, நரபலி கொடுத்து புதையல் கிடையாது தானே.
ம், ம். ஆமா.
அந்த மாதிரி பிராமண பெண்களை கற்பழித்து கொன்று முகத்தை உடலை சிதைத்தால் உங்களுக்கு எதனா கிடைக்குன்னு யாருன்னா சொன்னாங்களே என்னமோ தெரியல. பட் வெரி கொடூரமான குரூரமான கொலைகள் இது. ஸோ இது நிறைய பேர் அப்படியே சொல்லிட்டு போலாம்.
இல்ல, இன்னைக்கு தோண்டி எடுக்கப்பட்டிருக்கு இல்லையா? இன்னைக்கு ஆதாரபூர்வமா தோண்டி எடுக்கப்பட்டிருக்கிறதா சொல்றாங்க. ஒரு 4 பெண் உடல்கள் சொல்றாங்களே, அது சம்பந்தமான அப்டேட் சார்.
அது இப்போ கூடவே வந்து எஃப்எஸ்எல் எக்ஸ்பர்ட் இருக்கிறாங்க, டிஎன்ஏ எக்ஸ்பர்ட் இருக்கிறாங்க. இப்போ இந்த எலும்பு கூடு கிடைச்சாலும் அது பெண்ணுடையதா ஆணுடையதான்னு பார்த்ததும் சொல்லிடலாம்.
ஓகே.
இந்த பெல்விஸ்ன்றது இல்ல, எங்க இடுப்பு கீழே அந்த இடத்த வச்சு இது பெண்ணுடையதா ஆணுடையதான்னு சொல்லிடலாம்.
ம், ம், ம்.
அது எந்த ஆண் எந்த பெண்ணுன்றது வந்து டிஎன்ஏல தான் தெரியும்.
ஓ!
அப்போ பெண் யாரு? அது இப்போ அவங்க என்ன கதை கட்டி விட்டுனுக்குறாங்கன்னா கம்பி கட்டுற வேலை.
ம்.
நிறைய பெண்கள் ஆண்கள் இங்க வந்து செத்து போறாங்க, சொர்க்கத்துக்கு போவோம்னு அவங்களுடைய சடலங்கள் அப்படின்றாங்க. அப்ப தற்கொலை செய்து கொண்டால் ப்ரோசஸ் என்ன ஆகுது?
ஓ!
There is no process.
ம்.
அப்போ எப்படி இதெல்லாம் புதைக்கிறாங்க அப்படின்னா, தர்மஸ்தலா அப்படின்னாவே வந்து பிண குவியல், பிண புதையல், கற்பழிப்பு, கொலை, mass murder, mass rape, mass burial, serial killer, serial rapist யாரு?
ம்.
யாருன்னு சொல்லக்கூடாது, உங்க மேல கேஸ் போடுவாங்க. யாருன்னு சொல்லக்கூடாதுன்னு ஆர்டர் வாங்கிட்டு இருக்கிறாங்க. ஓ, அவங்க யாரும் பேசக்கூடாதுன்னு கேக் ஆர்டர் இருந்துச்சு ஹைகோர்ட்ல.
ஓ!
இன்னைக்கு தான் அந்த கேக் ஆர்டர் கூட வெக்கேட் ஆச்சு.
ஓ!
அவர் வந்து இப்ப நான் கோர்ட்ல வாதம் பண்ணும்போது சொன்னேன், இப்போ அந்த ஜான் ரோ ஆர்டர்னு ஒரு ஆர்டர் இருக்கு. ஜான் ரோ அது வந்து அமெரிக்கால, இந்தியால வந்து அது அசோக் குமார்னா பேரும் தெரியாது ஊரும் தெரியாது, அவருக்கு விரோதம் இன்ஜெக்ஷன் ஆர்டர் இருக்கும்.
ம், ம்.
அது எதுல வரும்னாக்கா property rights, intellectual property, patent ரைட்ஸ்ல அந்த மாதிரியான ஒரு ஆர்டர், கேக் ஆர்டர் கொடுப்பாங்க. அப்படின்னா அந்த பொருளை யாருமே உற்பத்தி செய்யக்கூடாது, அதுக்காக பேட்டன்ட் அவருக்கு.
ம், ம்.
நான் கோர்ட்ல கேட்டேன், இதுக்கு போய் ஜான் ரோ ஆர்டர் கொடுத்துட்டு இருக்கிறீங்க, இந்த கொலை கொள்ளைக்கு வந்து எதனா பேட்டன்ட் வாங்கிட்டு இருக்கிறாங்களா அவங்க?
ம்.
அது என்ன அவங்களுடைய இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி ரைட்டா? எதுக்காக கொடுத்தீங்க அப்படின்னு அந்த மாதிரி கோர்ட்ல வந்து லிபரலா பேசவே கூடாது. அப்போ என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள்னா, criminalisation of innocence, criminalisation of whistle blower, criminalisation of activist, decriminalisation of the culprit.
ம். ம், ம்.
So இந்த மாதிரியான கோர்ட் ஆர்டர்ஸ் வேற வாங்குறாங்க அவங்க.
ம், ம்.
வருஷத்துக்கு 2023ல 2 ஒரிஜினல் சூட்டு ஸ்டே ஆர்டரு, 2024ல 3 ஒரிஜினல் சூட்டு, 2025ல 3 ஒரிஜினல் சூட்டு. அந்த தர்மஸ்தலான்ற பேரை பயன்படுத்தக்கூடாது, செத்து போனவங்களை ஒட்டி பேசக்கூடாது, கற்பழிப்புன்னு சொல்லக்கூடாதுன்னு கோர்ட்ல ஆர்டர் வாங்குறாங்க.
ஓ!
அப்ப என்ன நடந்து கொண்டிருக்கின்றதுன்னா, இங்க கர்நாடகால எல்லா ஊடகம் மேலயும் ஸ்டே.
ஓகே.
ம்.
YouTuber stay, channel stay, activist stay, சங்க அமைப்புகள் ஸ்டே, இண்டிவிஜுவலா யாருன்னா பேசுறாங்க ஸ்டே.
ம்.
அதை மீறி பேசினா அவர் மேல எஃப்ஐஆர்.
ஓ.
இந்த சௌஜன்யா கேஸ்ல ப்ராசிக்யூட்டர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கிறாரு, எனக்கு என் உயிருக்கு ஆபத்து மிரட்டுறாங்கன்னு.
ம். ம். ம்.
அந்த மாதிரி பணம், ஆணவம், அதிகார துஷ்பிரயோகம், சீரியல் ரேப், சீரியல் மர்டர் தவிர வேற எதனா கேட்கறது இருந்தா கேளுங்க.
ம். ம். ஓகே. அப்ப இப்ப வந்து குற்றச்சாட்டில் நிரூபிக்கப்பட்டிருக்கு இல்லையா? எம்பி வந்து இன்னைக்கு ரேவண்ணா, பிரிஜ்வே ரேவண்ணா வந்து நிரூபிக்கப்பட்டுச்சு இல்லையா? அப்ப தண்டனை உறுதியா இல்ல இதுவும் மேல்முறையீட்டு போவாங்களா? நீங்க ஆல்ரெடி முதல்ல பல்வேறு அதிர்ச்சியான தகவல் சொல்றீங்க, எல்லாமே ஸ்டே ஸ்டேன்றீங்க.
மேல்முறையீட்டு
அந்த லிஸ்ட்ல இது போகுமா? இறுதியான சொல்ல சார் வரீங்க.
மேல்முறையீட்டுக்கு போவாங்க. லைஃப் சென்டென்ஸ்ன்றதுனால இது சஸ்பெண்ட் ஆகாது.
ம்.
அங்கேயும் கூட சஸ்பெண்ட் ஆனாலும் ஆகும். அதுக்கு மேல சுப்ரீம் கோர்ட்டுக்கு போவாங்க. இப்போ வழக்கறிஞர்னா வாஞ்சிநாதன் ஒரு வழக்கறிஞர், பாலன் ஒரு வழக்கறிஞர், இதுல செலிபிரிட்டி வழக்கறிஞர். ஒரு மணி நேரத்துக்கு 20 லட்சம் வசூல் பண்ற வழக்கறிஞர், ஒரு மணி நேரத்துக்கு 1 கோடி ரூபாய் வாங்குறவங்க இருக்கிறாங்க.
ம்.
Designated senior, ex advocate general, ex attorney general, designated senior, corporate lawyer, fifth generation lawyer, இந்த மாதிரி பல லாயர்ஸ் இருக்கிறாங்க. ஸோ அவங்கெல்லாம் போய் நின்னா ஸ்டே.
சரி சரி.
ஹைகோர்ட்டுனாவே ஸ்டே கோர்ட் அது.
ம். ம். ம்.
உள்ளவா வெளியவான்னு அப்படி வந்தா உள்ளே வெளியே ஆட்டம் ஆடுறாங்களா அந்த மாதிரி ஸ்டே. இவரை நிறுத்தினா ஸ்டே, இவரை நிறுத்தினா ஸ்டே இல்லை.
ம். ம். நீ சொல்வதெல்லாம் மிகப்பெரிய அதிர்ச்சியா இருக்கிறது. ஆனாலும் கூட முதல் முறையாக ஒரு குற்றவாளி என்று தீர்ப்பளிக்க வரலாற்றிலேயே வந்து ஒரு எம்பி எம்எல்ஏ அந்த கோர்ட்ல வந்து தீர்ப்பளிக்கப்பட்ட உறுதியா இருக்கிறது. ஒரு 10 ஆண்டு உறுதியானதுங்கிறீங்க. அதையும் தாண்டி நீதி நிலைநாட்டப்படுமா, தர்மஸ்தலாவும் இதில் இணைக்கப்படுமாங்கிற கேள்விகள் நீங்க சொல்லக்கூடிய அதிர்ச்சியான செய்தியிலிருந்து பார்வையாளர்கள் இதை எப்படி புரிஞ்சுக்கிறான்னு தெரியல. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து குறிப்பாக பிஜேபி கட்சியை சார்ந்தவர்கள் அத்தனை அட்டுழியத்தும் ஈடுபட்டிருப்பதும் தெள்ள தெளிவாக தெரிகிறது. உங்கள் விமர்சனங்களையும் அது குறிப்பாக ரெக்கார்டிக்கலா சொன்ன விஷயங்களையும் மக்களின் பார்வைக்கே விட்டு விடுகிறேன். இந்த விவாத சொல்ல அரக்களத்துக்கு நேரம் ஒதுக்கி மணி சார்.